ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் D7. இங்கே நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம Vellore Arapakkam த்தில் இருக்க ஆறுமுகம் விநாயகர் சிலை குடோன் தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 அடியிலேருந்து 10 அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலைலாம் இருக்குது. உங்களுக்கு விநாயகர் சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. இப்போ விநாயகர் சிலை என்னென்ன மாடலுக்கு நம்ம பார்க்க போகிறோம், வாங்க வீடியோக்குள்ள போகல, ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்கள், மயில் தோகை ரொம்பவே அற்புதமாக இருக்குது. மயில் மேலே அமர்ந்திருக்காருங்க. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த விநாயகர். பாருங்க, இந்த லைன் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அதே விநாயகர் மாடல் தாங்க. ஒரே சேம் விநாயகர் மாடல் தான் இந்த லைன் ஃபுல்லாகவே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்கள், யானை தலை மேலே வந்து பார்த்திங்கன்னா காலை வச்சுருக்காரு, கையில் தண்டாயுதம் வச்சுருக்காரு. சேம் மாடல் விநாயகர் தான். இந்த விநாயகர் வந்து வேறு மாடலுங்க, மாடு மேலே அமர்ந்திருக்காருங்க. ஒரு பக்கம் வந்து சிவன், சைடில் வந்து செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர். இது வேறு மாடல் விநாயகர், கையில் வந்து பூ வச்சுருக்காரு, அமர்ந்திருக்காருங்க மாடு மேலே தான். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கத்து மேலே அமர்ந்திருக்காருங்க. வாவ்! அடுத்த விநாயகர் பாருங்க, சைடில் வந்து சிவனை பார்க்காருங்க, சிவலிங்கம் செம்மையாக இருக்குது. சேம் மாடல் விநாயகர் தாங்க இது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரா மான் மேலே அமர்ந்திருக்காருங்க இந்த விநாயகர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்கள், கிருஷ்ணர் வந்து சைடில் மடி மேலே உட்கார வச்சிருக்காரு, அமர்ந்திருக்காரு ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்கள், மாடு மேலே அமர்ந்திருக்காரு. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நேரம் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்கள், உடுக்கை மேலே அமர்ந்திருக்காருங்க, செம்மையாக இருக்கார். பக்கத்தில் வந்து பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா சிங்கத்து மேலே அமர்ந்திருக்காரு. ஸோ உள்ளே போய் காட்ட முடியாது, அந்தளவுக்கு ஃபுல்லாக இடம் இல்லை. பாருங்க, இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சிங்கத்து மேலே தான் அமர்ந்திருக்காருங்க. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர்லாம். இந்த விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா மாடு மேலே அமர்ந்திருக்காருங்க.
ஃபுல்லும் அதே மாடல் தான் பின்னாடிலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் சிவன், ஒரு பக்கம் பார்வதி இருக்காங்க. ஸோ சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காங்க. சைடில் வந்து பார்த்திங்கன்னா மயில். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு கிட்டார் வந்து கிட்டார் கையில் அப்படியே வச்சிருக்க மாதிரி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர். இங்கே பாருங்கள், வாவ். இந்த விநாயகர் அதே மாடல் தான், கிட்டார் வச்சுருக்காரு கையில். இந்த விநாயகர் பாருங்கள், தண்டாயுதம் வச்சுருக்காரு. சிங்கத்து மேலே அப்படியே மேலே உக்காந்துருக்காரு ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர். இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர். சிங்கத்து மேலே அப்படியே அமர்ந்து சாஞ்ச மாதிரி அமர்ந்திருக்காரு. தண்டாயுதம் வச்சுருக்காரு கையில். பாருங்கள், செம்மையாக இருக்குது விநாயகர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்கள், சிங்கத்தை தலைமலாமல் காலை வச்சுருக்காரு. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சிவனப்பா இருக்காருங்க. இந்த சைடு பாருங்கள் மயில். இங்கே பாருங்கள் யானை. ஸோ கையில் வந்து கத்தி வச்சுருக்காரு. ஸோ உள்ளுமே வந்து பார்த்திங்கன்னா சேம் மாடல் தான். இங்கே பாருங்க, உள்ளே எல்லாமே அதே மாடல் தான் ஃப்ரெண்ட்ஸ். சேம் மாடல் விநாயகர் தான் இங்கே உள்ள. ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்கள், சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் மயில், ஸோ அது மேலே வந்து பார்த்திங்கன்னா கை போட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா யானை. பாருங்க, ரொம்பவே அற்புதமாக இருக்குது. ஒர்க் வந்து போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சேம் இந்த மாடலும் அதே விநாயகர் தான். இந்த சைடில் இருக்குமே அதே விநாயகர் தாங்க. இந்த வந்து வேறு மாடல் விநாயகர். இங்கே பாருங்க, வாத்து இருக்குது. ஸோ வாத்து அந்த வண்டி மேலே வந்து பார்த்திங்கன்னா அமர்ந்திருக்காரு இந்த விநாயகர். இந்த விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா சிம்மாசனத்தில் தாங்க அமர்ந்திருக்காரு. பாருங்கள், சைடில் வந்து மயில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அடுத்து இந்த விநாயகர் பாருங்கள். ஸோ மாடு மேலே அமர்ந்திருக்காரு. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நிலா இருக்குது பாருங்கள். அந்த நிலா ஷேப் வந்து பாருங்க, காளை மாடு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து பாருங்கள் மயில், நிலா. அடுத்துமே வந்து பார்த்திங்கன்னா அதே ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல அதே மாடல் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்கள், சிம்மாசனத்தில் தான் அமர்ந்திருக்காரு. பக்கத்துல இருந்து சுவாமி இருக்குது, என்ன சுவாமின்னு தெரியல. பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர். இங்கே பாருங்கள், அடுத்து வந்து பாருங்கள் காளமாடு. ஸோ காளமாடு மேலே பார்த்தீங்கன்னா அமர்ந்திருக்காரு ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர். ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்கள், மான்மலை அமர்ந்திருக்காருங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த விநாயகர் மான் மேலே அமர்ந்திருக்காரு. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா காளை மாடு மேலே அமர்ந்திருக்காரு. இங்கே பாருங்க, இந்த விநாயகர் பாருங்க, காளை மலை அமர்ந்திருக்கு. ரொம்பவே அற்புதமாக இருக்குது பாருங்க. அடுத்து இந்த விநாயகர் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்டாயுதம். ஸோ இது மேலே அமர்ந்திருக்கு விநாயகர் வந்து அமர்ந்திருக்காரு. பாருங்க, செம்மையாக இருக்குது அவரோட வாகனமும். பாருங்க, நாகம். பாருங்க, கையில் வந்து தண்டாயுதம், அது மேலே வந்து அப்படியே அமர்ந்திருக்காரு பாருங்க. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்க, நின்ற கோலத்தில் இருக்கார். சிங்கத்து மேலே அப்படியே சாஞ்சிக்கிட்டு. இங்கே பாருங்க, எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்க. சிங்கத்து மேலே நின்றுட்டுருக்காரு, அப்படியே பின்னாடி சாஞ்சிட்ருக்கிறது பாருங்க, செம்மையாக இருக்குது. இதுவும் சேம் விநாயகர் மாடல் தான். சிங்கத்து மேலே சாஞ்சிட்ருக்க விநாயகர் தான் நின்றுட்டுக்கிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்கள், சின்ன விநாயகர் மான் மேலே அமர்ந்திருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்கள், 4 கையோடு இருக்கார். ஸோ மயில் மேலே அமர்ந்திருக்காருங்க. ஒரு பக்கம் பாருங்க, கையில் கத்தி வச்சுருக்காரு. ஒரு பக்கம் இது மாதிரி வச்சுருக்காரு, கரெக்டாக தெரியல. செம்மையாக இருக்கார் இந்த விநாயகர். இந்த லைன் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அதே விநாயகர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஒரே மாடல் விநாயகர் தான். இந்த விநாயகர் வேறு மாடல், இது ஒன்று விநாயகர் வந்து வேறு மாடல் விநாயகர் இது வந்து. ஸோ இந்த விநாயகர் அதே சேம் மாடல் தான். இந்த விநாயகரும் சரி. இந்த விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா காளை மாடு மேலே அமர்ந்திருக்காரு பாருங்கள். இந்த விநாயகர் பாருங்கள், அவரோட நண்பன். ஸோ அவரோட நண்பன் மேலே உட்காந்துருக்காரு, அமர்ந்திருக்காரு நண்பன் மேலே. இந்த விநாயகர் ரொம்ப அற்புதமாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ், அமர்ந்திருக்காருங்க. தும்பிக்கையில் பாருங்கள் லட்டு. இந்த விநாயகரும் அமர்ந்திருக்காரு, சேம் மாடல் தான். இதுவும் சேம் மாடல் விநாயகர் தான் friends, same model friends. Friends, இந்த விநாயகர் பாருங்கள், ஸோ மான் மலை அமர்ந்திருக்கு. எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். பெரிய விநாயகர். இந்த லைன் ஃபுல்லாக சின்ன விநாயகர் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே எல்லாமே பெரிய விநாயகர். இந்த லைன் ஃபுல்லாகவும் விநாயகர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அருமையாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்கிற விநாயகர் எல்லாமே பார்த்துருப்பீங்க நீங்கள். இங்கே பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்னும் பெயிண்டிங் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த ரூம்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது விநாயகர். இன்னும் உள்ளேயுமே இருக்காங்க விநாயகர். ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே விநாயகர் வந்து பெயிண்டிங் ஒர்க்லாம் இன்னும் இதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங்கும் போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா வந்து கண்டிப்பாக அதை புக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரூம்லேயும் பாருங்கள். ஸோ எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விநாயகர் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஒரு விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு மாடல் தான். ஸோ எங்கேயுமே இருக்கிறதும் வேறு மாடல் விநாயகர் தான். உள்ளேயுமே அங்கே இருக்குது. ஸோ அந்த லைனில் இருக்கிறது எல்லாமே ஒரு 2 மாடல். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வேறு மாடல் இருக்குது விநாயகர். இல்லை இன்னுமே இருக்க ஃப்ரெண்ட்ஸ் விநாயகர் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது விநாயகர் வந்து. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் விநாயகர். பெயிண்டிங் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்க விநாயகரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தாச்சு. இந்த குடோன் இருக்குது. இவங்களது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் தான் இருக்குது. ஸோ அங்கே நம்ம போய் பார்க்கலாம், ஓகேங்களா. ஸோ இங்கேயும் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன மாடல் இருக்குது நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க அப்படியே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வந்தாச்சு. இங்கே எல்லாமே இதுக்கப்புறம் வந்து இன்னும் லோடு இறங்கும்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக வந்து. ஸோ இங்கே கொஞ்சம் விநாயகர் இருக்குது பாருங்கள். நான் உங்களுக்கு எல்லா விநாயகரும் சுற்றி காட்டுறேன், ஓகேங்களா. ஃப்ரெண்ட்ஸ், ஆறுமுகண்ணந்தே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குடோன் இருக்குது. ஸோ இப்போ காட்டினேன் இல்லையா, அதுதான். இங்கே பாருங்க, இந்த விநாயகர் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மாடு, ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா யானை தலை மேலே வந்து பார்த்திங்கன்னா கால் வச்சிருக்காரு இந்த விநாயகர். அடுத்த விநாயகர் பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரண்ட்டில் வந்து பாருங்கள் சிவனப்பா, இரண்டு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா யானையோட தலை. ஸோ யானையே இருக்குது. ஸோ இரண்டு பக்கம் யானைக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் உட்காந்துருக்காருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த விநாயகரும் சேம் மாடல் தாங்க. இந்த விநாயகரும் சேம் மாடல் தான். இந்த விநாயகர் பாருங்க, குதிரை வண்டியில் உட்காந்துருக்காருங்க. செம்மையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, அல்டிமேட்டாக இருக்கார் இந்த விநாயகர். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இந்த விநாயகர் காளை மேலே அமர்ந்திருக்காருங்க. தலையில் ஜடாமுடி பாருங்க, சிக்ஸ் பேக்கோட இருக்காரு. செம்மையாக இருக்காருங்க இந்த விநாயகர். அடுத்து பாருங்க, குதிரை வண்டி மேலே அமர்ந்திருக்காருங்க இந்த விநாயகர். பாருங்க, செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் பாருங்க, ஒரு பக்கம் யானை இருக்குது சைடில், ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் நிலா. இந்தமே மூணுமே ஒரே மாடல் விநாயகர் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் பாருங்கள், சிங்கத்து மேலே அமர்ந்திருக்காருங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு பக்கம் யானை தலை, ஃப்ரண்ட்டில் வந்து மான், அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மயில். இந்த விநாயகரும் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. இந்த லைன் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடல் விநாயகர் தான், ஒரே மாடல் விநாயகர் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த பக்கம் பாருங்கள், சிங்கத்து மேலே அமர்ந்திருக்கார் இந்த விநாயகர். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் தலை, யானை, இந்த சைடில் இருக்க விநாயகர். இதுவும் சேம் மாடல் விநாயகர் தான். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் எல்லாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த வருஷம் விநாயகர் சிலை வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு. நிறையவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழகாக இருக்குது விநாயகர் சிலை. பெயிண்டிங் ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு விநாயகர் சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அவங்க கால் பண்ணி கேளுங்க. லைவ் லொக்கேஷனை பின் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள். இதேமாதிரி அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Signing off Dinesh.